Hello all, welcome to cooking with Geetha. நான் இப்போ ஒரு கோதுமை ரவை உப்புமா தாங்க. இது வெங்காயம் இல்லாமல் ஒரு விரத நாளைக்கு இப்போ அதுவும் இப்போ மாலை பட்சத்துக்கெலாம் வெங்காயம் பாதி வீட்டில் இப்போ சேர்க்க மாட்டாங்க. அதனால் வந்து இந்த இந்த உப்புமா ரொம்ப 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 சூப்பரான உப்புமாவாக இருக்கும். கோதுமை ரவை உப்புமா பிடிக்காதவங்க கூட இப்படி பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. முதல்ல கோதுமை ரவை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நெய்யும் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் தாளிச்சுக்கோங்க. நெய்யோடு சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்து தாங்க விட்டுருக்கேன். கடுகு போட்டாச்சு. அடுத்தது கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு தாளித்து கொட்டிட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுருங்க. இஞ்சி திருவி போடுங்க. அப்புறம் கேரட் திருவி போட்டுருங்க. போட்டுட்டு இதுக்கு மெயின் ஹைலைட்டாக இது என்ன தெரியுமா, இதுக்கு இந்த டேஸ்ட்டுக்கே அந்த பாசிப்பருப்பு ஒன்று ஊற வச்சுருக்கேங்க. அந்த பாசிப்பருப்பு போட்டோனதுக்கப்புறம் தான் அட்டகாசமான சுவையான டேஸ்ட்டு கிடைக்கும். பெருங்காயத்தூளையும் போட்டாச்சு. அப்படியே தனியாக விட்டுட்டு பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கிறத எடுத்து இப்போ சேர்க்க போகிறேன். சேர்த்ததுக்கப்புறம் தேங்காய் பூ அப்படியே போட்டுருங்க. உப்பையும் போட்டாச்சு. தக்காளி பழம் போட மிஸ் ஆகிடுச்சு. அப்புறம் எனக்கு இப்போ நெய்யில் வறுத்து போட போகிறேன். இனிமேல் தான் நெய்யில் வறுத்து போட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் கோதுமை ரவையும் சேர்த்துங்க. கலரிட்டு தக்காளி பழம் மிஸ் ஆனதுனால நீங்கள் முன்னாடியே வதக்கணும். நான் மறந்ததுனால தான் மறுபடியும் நெய்யில் கொஞ்சம் விட்டு நான் இப்போ தக்காளி பழத்தை வதக்கி போட போகிறேன். ரெண்டு விசில் விட்டால் போருங்க. அப்படியே பொல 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 பொலன்னு உதிரி உதிரியாக அப்படியே சூப்பராக ஒரு கோதுமை ரவை உப்புமா ரெடி. இதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எது வேணாலும் அரைச்சிக்கலாம். வெறுமையே சாப்பிட்டாலே அட்டகாசமாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கடைசி அப்படியே கொத்தமல்லி தூவிட்டு அப்படியே பவுலில் போட்டு அப்படியே சரண் பவன் ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி அப்படியே ஒரு பவுலை கவுத்து அப்படியே கோபுரம் மாதிரி உப்புமா தூக்கி கொடுத்தோன்னா அப்படியே அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டாங்க. இதை கொடுத்தோன்னா அதுக்கு ஒரு மாதுளம்பழத்தை கொடுத்துட்டேங்க தொட்டுக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க. சூப்பராக செஞ்சு பாருங்கள், அசத்துங்க.